அனைவருக்கும் வணக்கம். காரகர் ஜோதிடம், அரியலூர் மாவட்டம், தமிழ்நாடு. இந்த எண்கணிதம் நான் உருவாக்கப்பட்டது. இது தமிழுக்காக நான் உருவாக்கப்பட்டது. இந்த எண்கணிதம் எப்படி என்பதையெல்லாம் இதை வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதெல்லாம் இதன் மூலமாக நான் இந்த யூடியூப் மூலமாக ஃபேஸ்புக்கெல்லாம் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன். யோகினிக்கு மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு ரெண்டு ஒன்று, இதான் கூட்டாக்க பத்து. அதனுடைய விதி எண் என்பது ஒன்று. யோகினியுடைய விதி எண் ஒன்று. யோகினி திசை, திசையை குறிக்கும், அதான் யோகினி என்று சொல்லக்கூடியது. அந்த யோகினியோட வார்த்தை வார்த்தைக்கு விதி எண் ஒன்று. நேத்திரத்துக்கு நாலு எழுத்துக்கு நாலு எழுத்து, அந்த இரண்டு எழுத்துக்கான உண்டா நேத்திரம் இரண்டு கண்களை குறிக்கிறது. அந்த நேத்திரத்துடைய விதி என்னதான் நாலு. ஜீவன் முன் ஜீவனுக்கு மூன்று எழுத்துக்கள், அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ரெண்டு அஞ்சு ஆறு இளம் கூட்டாக்க பதிமூன்று. அதனுடைய விதி என்பது நாலு. ஜீவன் ஜீவனுக்கு வந்து நா நாலாவது விதியின் வருகிறது. ஜீவன் உயிர், ஜீவன் பரமாத்மா. ஆனால் ஜீவன் என்று சொல்ல நம்ம மனசுக்குள்ளேயே இருக்க அந்த ஜீவன், அது ஆண்டவனா அவனாக இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த ஜீவன் என்ற ஒரு உயிர் நம்மளுடைய ஆத்மாவில் நம்மளுடைய மனசில் இருக்குது. அந்த ஜீவாத்மாவை நம்ம வெளிப்படுத்தி கொண்டு வந்தால் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தெல்லாம் ஏற்படுத்தும். ஆனால் அதான் ஜீவனுடைய விதியின் நாலு. ஜீவன் உயிர் பரமாத்மா, அந்த வார்த்தைகள் நம்முடைய மனதுக்குள்ளே வந்து அந்த ஜீவன் என்பது அந்த உயிர், அந்த ஜீவனுடைய நிறமே பச்சை தான். அந்த ஜீவனுக்கு வந்து நிறம் பச்சை. நம்மளுடைய ஆத்மாவில் நம்மளுடைய மனசில் ஒரு உயிர், ஒரு ஜீவன் இருக்குது. அந்த ஜீவன் வந்து நம்மளோட மனதுக்குள்ளே நமக்கு உருவத்தை கொடுக்கும். ஒவ்வொரு நேரமும் அது நம்மளுடைய இயக்கப்பட்டு வருகிறது. அதுதான் ஜீவன், ஜீவாத்மா. அவன் பரமாத்மாவாக இருந்தாலும் சரி, பகவான் விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, பகவான் சிவனாக இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானது சக்தியாக இருந்தாலும் அந்த ஜீவன் அவங்க தான். பெண்களுக்கு ஆணாகவும் நடக்கும். அதுதான் ஜீ விதியின் நாலு. சூனியத்துக்கு நாலு எழுத்துக்கள், அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு ஆறு ரெண்டு ஏழு இளம் கூட்டாக்கா பதினெட்டு. அதனுடைய விதி என்பது ஒம்பது. சூனியம் ஒரு முறை நான் சொல்லியுள்ளேன். சூனியம் என்றால் திதிகள் தான். வளர்வரி பதினஞ்சு, தேய்வரி பதினஞ்சு.
சுக்கிலபட்சம் என்பது என்பது என்று சொல்லக்கூடியது வளர்பறை, கிருஷ்ணபட்சம் என்று சொல்லக்கூடியது தேய்பிறை. கிருஷ்ணபட்சத்தை அமரபட்சம் என்று சொல்வார்கள், சுக்கிலபட்சத்தை வளர்பறைன்னு சொல்லுவார்கள். அதுதான் சூன்யம். சூன்யம் என்றால் திதிதான். அந்த சூன்யமானது ஒம்பது கிரகத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அந்த ஒம்பது நவக்கிரகமும் சூனியத்துக்கு சூனியத்துக்கு வழிகாட்டப்பட்டு வருகிறது. இரண்டும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பார்வையாகவே தென்பட்டு வருகிறது. அதாவது சூன்யம், சூனியத்துடைய விதி எண் ஒம்பது. புரளி, புரளி மூன்று எழுத்துக்கள். அந்த புரளிக்கு மூன்று எழுத்து எழுத்து, அதற்குரிய எண்கணிதம் ரெண்டு மூணு எட்டு இதெல்லாம் கூட்டினாக்கா பதிமூன்று. அதோடைய விதி என்பது நாலு. அப்போ புரளி, புரளி என்றால் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பாம்பு பக்கத்தில் இருந்தால் அது புரளி பண்ணி போடுவாங்க. ஒரு திருடர்கள் அப்படின்னா அது ஒரு புரளி தான். ஆனால் புரளி என்பது நிறையா வார்த்தைகள் நிறையா அதுக்கு எடுத்து காட்டப்பட்டு வருகிறது. அதனால் புரளி, புரளியோட விதி எண் நாலு. புரளியுடைய கிரகங்கள்லாம் சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் புரளி, புரளியோட விதி எண் நாலு. அந்த நான்காம் இடத்தையே புரளி புரளி காட்டப்பட்டு வருகிறது. புரளி வந்து நாலாவது விதி எண்ணுக்கு நான்காம் இடத்து பலனாக நடக்கிறது புரளி. அடுத்ததாக வந்து மத வழிபாடு. மத வழிபாட்டுக்கு வந்து விதி எண் நாலு. அதற்குரிய எண்கணிதம் ஒன்று ஏழு அஞ்சு ஏழு ஆறு ஏழு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா நாற்பது. அதனுடைய விதி என்பது நாலு. அப்போ மத வழிபாடு, மத வழிபாடு இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், புத்த மதம், இப்படி நான்கு மதங்கள் இருக்குது. மூன்று மதம், நான்கு மதங்கள் இருக்குது. அப்படி அந்த நான்கு மதத்திற்கும் ஒவ்வொரு வழிபாடுகள், ஒவ்வொரு வணக்கங்கள், ஒவ்வொரு தொழுகைகள், ஒவ்வொரு செய்முறைகள் இருக்குது. ஆனாலும் அதான் மத வழிபாடு. மத வழிபாடில் விதி எண் நாலு. நம்முடைய இந்து மதத்திலிருந்து குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவா, மகேஸ்வரா, குரு சாஸ்தா, பரபிரம்மா, தஸ்மச குருவே நமகா என்று சொல்லக்கூடியது. அதுதான் நம்மளுடைய இந்து மத வழிபாடு, முதல் வழிபாடு. அப்புறம் அடுத்ததாக வந்து சுக்லாம்பரம் விஷ்ணு சசிவண்ணம் சர்வபூஜம் பிரஜன்னவதனம் வித்யா சர்வ விக்னோசாந்தி என்று சொல்வார். அது முதல் வழிபாடு. இந்து வழிபாட்டை இன்றொன்று ஆதவனுக்கு குறிப்பிடுகிறது. ஓம் ஹிருதய ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்றது. ஓம் ஹிருதயம் ஆதித்யா, இது வந்து ஆதவனுக்கு சொல்லக்கூடியது. சூரிய பகவானை நமஸ்கரி நமஸ்காரம் செய்யக்கூடியது. ஓம் ஹிருதய ஓம் ஆதித்ய ஹிருதய நம என்று சொன்னால் அது வந்து பகவானை குறிப்பிட்டு வருது. எல்லாம் அவன், எல்லாம் அந்த மந்திரத்துக்கெல்லாம் அவன் அவனே, எல்லாம் அவனே செய்யக்கூடியது. மத வழிபாடு என்பது அவனுக்கு எந்தெந்த வழிபாடு சிறப்பாக இருக்குது, எந்தெந்த நேரத்தில் எது எது அவர்களுடைய மனதில் தோன்றுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரியா அந்த அவன் எல்லாம் அவனாக இருக்கக்கூடியவர். மத வழிபாட்டுக்கு நாலு விதமாக மக்களை வழிநடத்தி செல்லு கொண்டு சென்று கொண்டு இருக்கிறார். அதான் மத வழிபாடு. இந்து மதத்திலிருந்து இன்னொன்று குரு வழிபாடு என்று சொல்லக்கூடியது இருக்குது. குரு வழிபாடு விதியை நாலு. அந்த குரு வழிபாட்டுக்கு வந்து விதி எண் நாலு, அதுக்குரிய எண்கணிதம் ஒன்று மூணு அஞ்சு அஞ்சு ஏழு ஆறு ஏழு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா நாற்பது. அதோடைய விதி என்பது நாலு. குரு வழிபாடு விதி எண் நாலு தான். மத வழிபாடும் விதி எண் நாலு தான். ரெண்டுக்குமே மத வழிபாடு குரு வழிபாடு. மத வழிபாடு வாங்க அவங்க தான் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை அவங்க மதத்துக்கு ஒரு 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 பெரிய மக பெரிய ஆளுகளை நிரூபிப்பார்கள். அது ஐந்தாண்டுக்கு ஒரு முறை, ஏழு ஆண்டுக்கு ஒரு முறையாக, மூணு ஆண்டுக்கு ஒரு முறையாக மாறும். அதுவும் ஒரு ஆண்டவனுடைய சித்தம்தான். அதனால் வந்து மத வழிபாடு போப்பாண்டவர்களாக இருக்காங்க. அந்த வரிசையாக அந்த போப்பாண்டவர் வரிசையில் அவங்க வராங்க. ஐந்தாண்டுக்கோ ஏழு ஆண்டுக்கோ மூன்று ஆண்டுக்கு ஒரு முறையாக வராங்க. அது ஒரு மத மத வழிபாடு. அந்த மத வழிபாட்டில் வந்து போப்பாண்டவர்கள் அதிகமாக மாறி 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 மாறியே வருவாங்க. அஞ்சாண்டுக்கு ஒரு முறை, ஏழு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த மதத்துக்குரியவர்கள் அதுக்குரிய ஆட்களை வைத்து நிரூபிப்பார்கள். மீண்டும் மீண்டும் அவருக்கு வயசாகிடுச்சுன்னா வேறு ஆளை போட்டுருவாங்க. அதான் மத வழிபாடு. நம்ம குரு வழிபாடு இந்து மதத்தில் வந்து குரு வழிபாடு உண்டு. ஒரு பெரிய அந்த அடிப்படையில் அந்த சங்கத்தில் அந்த அந்த மதத்தில் அவங்க சிறந்தவர்களை தூக்கி குரு வழிபாடாக வச்சுக்குவாங்க. ஆசனத்தில் அமர வைத்து அவருக்கு மாலை போட்டு பூவெல்லாம் தூவி பாத பூஜை செய்வதெல்லாம் குரு வழிபாடு. அந்த குரு வழிபாடு வந்து மனித ரீதியாகவே அவன் எல்லாம் அவன் ஏற்றுக்கொள்கிறான், ஆசீர்வதிக்கப்படுகிறார். அந்த மனிதன்தான் ஆசீர்வதிக்கிறார் என்ற அர்த்தமில்லை. அந்த கடவுளே அவனே எல்லாம் அவனாக அவனாக இருந்து குரு வழிபாடு ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஏழை மக்களுக்கெல்லாம் அந்த ஆசீர்வாதம் கிடையாது. முன்ன நிற்கிறவங்க நாலு பேர் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துடுறது தான், அவ்வளோதான். அது எல்லா மதத்துலேயும் அப்படி தான். போப்பாண்டவர் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு ஆசீர்வாதம் கிடையாது. அப்படியே பத்து பேர் அவங்களுக்கு தகுந்த ஆளுங்களுக்கு ஆசீர்வாதம் காட்டிவிட்டு போகிறது. அது போல தான் குரு வழிபாடும் இந்து மதத்துலேயும் ஒரு நூறு பேர் பத்து பேர்த்துக்கு ஆசீர்வாதம் கொடுக்குற, அவ்வளோதான். அப்புறம் அவர் ஆசீர்வாதம்லாம் எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்று மக்கள் வந்து கையெழுத்து கும்பிட்டுக் கொள்ள எல்லாம் அவனே என்று சொல்கிறார்கள். அதான். ஆனால் குரு வழிபாடு அதனுடைய விதி எண் நாலு. அடுத்ததாக சிலை வழிபாடு. சிலை வழிபாடு இதனுடைய விதி எண் ஒம்பது. அதற்குரிய எண்கணிதம் நாலு ஒம்பது அஞ்சு ஏழு ஆறு ஏழு ஏழு இதெல்லாம் கூட்டாக்க நாற்பத்தஞ்சு. அதனுடைய விதி எண் ஒம்பது ஒம்பது. சிலை வழிபாடு. சிலை வழிபாடு இந்து மதத்திலேயே அது தனி, எல்லா மதத்துலேயும் இருக்குது சிலை வழிபாடுங்கிறது. அந்த சிலை வழிபாட்டுக்கு வந்து விதி எண் ஒம்பது, ஒம்பது கிரகத்துக்கும் சொல்லப்பட்டது. அந்த சிலை வழிபாடு ஒம்பது கிரகத்திலையும் இருக்குது.
அந்த ஒம்பது கிரகத்துக்கும் அது சிலை வழிபாடு சிறந்ததாக வருகிறது. ஏன்னா கிரகங்கள் ஒம்பது ஒவ்வொரு சிலை வடிவத்துக்கும் அவங்க உச்சாட்டம் தர்றாங்க. ஆனால் வந்து சிலை வழிபாடு அதனுடைய விதி எண் என்பது ஒம்பது. ஆனால் இந்த தமிழ் எண்ணின் ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். தினமும் வார்த்தை அடிப்படையில், இதோ வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் இந்த ஏட்டு மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை எப்படி ஜாதக பலன் எழுதப்பட்டது, எல்லா அனைத்து கிரகங்களையும் இது கணிக்கக்கூடியது. நம்ம முன்னோர்கள் கிரகத்தை உணர்ந்து ஒரு சித்தத்தால் கண்டுபிடித்த பலன்கள் எழுதப்பட்டு இருந்தாலும் நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலமாக அதை விரிவி நிரூபிக்கப்படுகிறது. ஜோதிடம் பொய் இல்லை, ஜோதிட உண்மை. எல்லாமே வல்லுநர்கள் எழுதி ஏற்படுத்தப்பட்டது, அத்தனையுமே உண்மை. யாருமே வந்து ஜாதகத்தை வந்து பொய்ன்னு சொல்கிறது வாய்ப்பே கிடையாது. ஜாதகம் என்பது உண்மை. அது எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்துமே தமிழ் ஆய்வு என்று சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.